புதுயுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய வகுப்புல எட்டு தொகை நூல்கள் பார்க்க போறோம். ஐங்குறு நூறு, பாடல்கள் ஐநூறு, ஆசிரியர்கள் ஐந்து புலவர்கள், தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானை கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, அடிகள் மூணு அடி சிறுமையும். அது சிறிய பாடல்லாம் மூணு அடியோட இருக்கும். அதுல இருக்கக்கூடிய பெரிய பாடல் அப்படின்னா ஆறு அடி கொண்டதாக இருக்கும். அன்றைய காலகட்டங்கள்ல புலவர்கள் பாடல் பாடுனாங்கன்னா அதை தொகுக்கறக்கான செலவுகளை எல்லாம் யார் ஏற்றிருப்பாங்க அப்படின்னா ஒரு அரசர் ஏற்றிருப்பாங்க. அதுதான் தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானை கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. ஒரு நூல் எழுதுறாங்க, அதை வெளியிடணும் அப்படின்னா அன்றைய காலகட்ட புலவர்களுக்கு மன்னர்கள் உதவி புரிவாங்க. இதனோட பாவகை அகவற்பா. இது ஒரு அகநூல். இதுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவங்க பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதுல போற்றப்படக்கூடிய தெய்வம் சிவன். ஐங்குறு நூறு ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு அப்படின்னு பிரிக்கலாம். இது மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை என்ற வரிசையில அமைக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு திணையும் நூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு திணைக்கும் பத்து பத்து பாடலா தனித்தனி தலைப்பெல்லாம் தொகுத்திருக்கிறாங்க. யானை கச்சை மாந்தரஞ்சேரலோட இரு இறப்பை பத்தி கூடலூர் கிழார் புறநானூற்றுல சொல்லியிருக்கிறாரு. மன்னரும் அமைச்சரும் போர்க்களத்துல தங்கிய இடம் வந்து பாசறை. வீரர்கள் தங்கியிருந்த இடத்துக்கு பேரு பாடி. மன்னரும் அமைச்சரும் தங்கியிருந்த இடத்துக்கு பேரு பாசறை. வீரர்கள் தங்கியிருந்த இருந்த இடத்துக்கு பேரு பாடி. புதிதாக வீரர்கள் ஆக்கி கொண்ட ஊர் கட்டூர். நூறாயிரம் அப்படிங்கிற எண்ணுக்கு மேலாக குறிக்கணும்னா தாமரை, வெள்ளம், ஆம்பல் இந்த சொல்லையெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து நாள் கணக்கிடப்பட்டிருக்குது. இந்திரனுக்கு விழா எடுத்திருக்கிறாங்க, அதாவது இந்திர விழா. வண்டல் பாவை என்பது வண்டல் மண்ணை கொண்டு சிறுவி சிறுமியர் செய்யக்கூடிய ஒரு பொம்மை. அம்மூவனார் இயற்றிய நெய்தல் திணையில தொண்டி பத்து அப்படிங்கிறது அந்தாதி முறையில அமை அமைக்கப்பட்டிருக்குது. அந்தாதி முறை அப்படிங்கிறது ஒரு பாடல் பாடலோட அமைப்பு முறை. அதாவது பாடலோட முதல் சொல்லே முத இறுதி சொல்ல அடுத்த பாடலோட முதல் அடியா அமையும். எட்டு தொகையில அந்தாதி முறையில அமைந்தது தொண்டி பத்து, பதிற்று பத்துல நான்காம் பத்து, இந்த ரெண்டும் சொல்றாங்க. ஆண்களுக்கு வலக்கண்ணும் பெண்களுக்கு இடக்கண்ணும் துடிப்பது நல்லது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்திருக்குது. உள்ளுறை இறைச்சி எல்லாமே மிகுதியா இந்த நூல்ல இடம்பெற்றிருக்குது. குரவை என்பது ஏழு முதல் ஒன்பது பெண்கள் கை கோர்த்து ஆடக்கூடிய ஆட்டத்துக்கு பேர் குரவை ஆட்டம்.
பஞ்சுரம் அப்படிங்கிறது பாலைப்பண்ணை குறிச்சிருக்குது. உவேசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்நூலை பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறாரு. மருதம், மருதத்திணையை பாடியவர் ஓரம் போகியார். அதாவது ஐங்குறு நூறுல மருதத்திணையை பாடியவர் ஓரம் போகியார். மருதம்னா வயலும் வயல் சார்ந்த பகுதியும், வயல்ல அந்த வரப்பு ஓரமா தான் நடந்து போகணும், அதனால அது எழுதியவர் ஓரம் போகியார் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்தல் அம்மூவனார், நெய் நெய்யூத்தி பிசைஞ்ச சாப்பாடு அம்மா ஊட்டுவாங்க, நெய்தல் அம்மூவனார் இப்படி நினைவுல வச்சுக்கோங்க. குறிஞ்சி பாடுவதில் கபிலர், அதான் குறிஞ்சி கபிலன். பாலை ஓதலாந்தையார், பாலையில ஆந்தை இருக்கும் அப்படின்னு நினைவு வச்சுக்கோங்க. முல்லை பேயனார். மருதரவு பத்து, ஆசிரியர் ஓதலாந்தையார். இவரோட இயற்பெயர் ஆந்தையார். ஊர் வந்து ஓதலூர், இது குட்டநாட்டுல இருக்குது. பெரும்பாலானவை பாலைத்திணை பாடலாக இருக்கு இவர் பாடிய பாடல்கள். ஆந்தை என்பது ஆதன் தந்தை என்பதோட மறு ஊ அப்படின்னு கருதப்படுது. இந்நூலை முதன் முதலாக பதிப்பித்தவர் உவேசா. இவர் பேயனாரோட காலம் சங்க காலம். இவர் இயற்றிய நூத்தி அஞ்சு பாடல் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. இல்லறத்துல அன்பும் அறனும் பொன்னும் பொருள் ஈட்ட வெளியூர் போறதை பற்றி இந்த பாட இவரோட பாடல்கள் எல்லாமே பெரும்பாலும் பேச பேசுகிறது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய நூல் கலித்தொகை. பாடல்கள் நூற்றி ஐம்பது, ஆசிரியர்கள் ஐந்து புலவர்கள், தொகுத்தவர் நல்லந்துவனார். இதோட பாவகை கலிப்பா, நூல் வகை இது ஒரு அகநூல். கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையோட சிறப்பு பெயர் கற்றறிந்தோர் ஏத்தும் களி, கல்வி வளவர் கண்ட களி அப்படின்னு சொல்லுவாங்க. துள்ளல் ஓசை உடையது கலிப்பா, துள்ளல் ஓசை உடையது. நாடக பாங்கில் அமைந்த நூல் இந்த கலித்தொகை. நாடக பாங்கில் அமைந்த நூல். கலித்தொகையில கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து நூத்தி ஐம்பது பாடல் இருக்குது. கலித்தொகையில குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஐந்து பிரிவுகளை உடையது. பாண்டிய மன்னர்கள், பாண்டிய நாடு, வைகை ஆறு பற்றிய செய்திகள் அதிகம் இருக்குது. முருகனோட படை வீடுகள் குறித்தும் இந்த நூல்ல கூறியிருக்கிறாங்க. திணைகளும் அதை பாடியவர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். குறிஞ்சியை பாடுறது கபிலர், முல்லையே சோழன் நல்லுருத்திரனார் பாடியிருக்கிறாங்க முல்லை திணைய. மருதம் மருதன் இளநாகனார் பாடியிருக்கிறாங்க. நெய்தல் நல்லந்துவனார். பாலைய பாலை பாடிய பெருங்கடுங்கோ பாடியிருக்கிறாங்க. ஏறு தழுவுதல் பத்தி மருதக்கலியில கூறியிருக்கிறாங்க. பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் அப்படிங்கிற வரிசையில் அமைந்த நூல் தான் இந்த கலித்தொகை. யானைகளை அடக்கும் ஆற்றல் ஆற்றல் இசைக்கு உண்டு என்று கூறியது. யானையை அடக்கக்கூடிய ஆற்றல் வந்து இசைக்கு உண்டு அப்படின்னு ஒரு தகவலும் நம்மளுக்கு கிடைக்கப்பெறுது. கைக்கிளை, பெருந்திணை, மடலேறுதல் போன்ற செய்திகள் கலித்தொகையில இடம்பெறுது. அதாவது கைக்கிளைனா ஒருதலை காமம்.
பெருந்திணைனா பொருந்தா காமம். மடலேறுதல் பற்றிய செய்தியும் கலித்தொகையில இடம்பெற்றிருக்குது. எட்டு தொகையில காலத்தால் பிற்பட்ட நூல் கலித்தொகை. காம கிளர்ச்சி பற்றி பேசுவதாக அமைந்த நூல் இது. ஏடா ஏடி போன்ற ஏ இங்க வா அப்படிங்கிற வழக்கம் நம்ம இன்றைய காலகட்டங்கள்ல இருக்குது. ஏ ரொம்ப தூரத்துல இருந்தாங்கன்னா ஏ சத்தம் போட்டா கேட்கலன்னா ஏ இங்க வா அப்படின்னு கூப்பிடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏடா ஏடி அப்படின்னு விழிச்சு கூப்பிட்டு இருக்காங்க. விழித்தல் என்றால் அழைத்தல் என்று பொருள். தேவபாணி என்பது கடவுளை பரவும் பாட்டு. கடவுளை பாடக்கூடிய பாட்டுக்கு தேவபாணி என்று பெயர். இசையோடு கூடிய உரையாடல் அமைஞ்சிருக்குது இங்க. நூபுரம் அப்படின்னா சிலம்பு. பெருந்திணை பாடல்கள் நிறைய இடம் பெற்றிருக்குது. வித்தை என்றால் வித்தை, கல்வி என்று பொருள். கூடிய புலவர் நல்லந்துவனார். இவருடைய கா சங்க காலத்தவர். பாடல்கள் நெய்தல் கலியில முப்பத்தி மூணு பாடல் பாடியிருக்கிறாங்க. கலித்தொகை தொகுத்து தொகுத்தவரும் நல்லந்துவனார் தான். சொல்லும் பொருளும் பார்க்கலாம். அளந்தவர் என்றால் வறியவர் என்று பொருள். செராமை வெறுக்காமை, நோன்றல் பொறுத்தல், கிளை உறவினர், சுற்றம். பொறைனா பொறுமை, பேதையார் அறிவற்றவர். அடுத்ததா பதிற்று பத்து. நூறு பாடல்களுடையது. ஆசிரியர்கள் பத்து புலவர்கள். நூல் வகை புறம். பதிற்று பத்தா பத்து கூட்டல் இன் கூட்டல் இற்று கூட்டல் பத்து, பத்து பத்துன்னு பிரிக்கலாம். பத் பத்து பத்து சேர்ந்ததால இது பதிற்று பத்து ஆகும் அப்படின்னு நன்னூல் சொல்கிறது. சேர அரசர்கள் பத்து பேரை பத்து புலவர்கள் உம் பத்து பாடல் பாடினதுனால இது நூறு பாடல் கொண்ட தொகுப்பு பதிற்று பத்து. முதன் முதல்ல பதிப்பித்தவர் உவேசா, உரை எழுதியவர் சு துரைசாமி பிள்ளை. முதல் பத்தும் இறுதி பத்தும் நமக்கு கிடைக்கல, அதனால எண்பது பாடல்கள் மட்டுமே இருக்குது. சங்க இலக்கியங்கள அனைத்து பாடலுமே பாடல் தொடரால் பெயர் பெற்றவர்கள். பொதுவாகவே அது எழுதிய புலவர் பேர் இறுதியா எழுதுவோம். ஆனா பதிற்று பத்துல அதுல இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற தொடரை எடுத்து அந்த பாடலுக்கு ஆசிரியர் பெயரா போட்டிருப்பாங்க. அப்படி அமைந்த நூல் இது. பாடான் திணையை சார்ந்தவை. பாடான் திணை அப்படின்னா பாடக்கூடிய ஆண்மகனது ஒரு ஒழுகலா ஒழுகலாறுகள். ஒருவனோட கல்வி, வீரம், அவனுடைய புகழ், போர்த்திறம் இதை பற்றியெல்லாம் பாடுவதுதான் பாடான் திணை. பாடக்கூடிய ஆண் மகனது ஒழுகலாறுகள். பரிபாடல் போல இசையோடு பாடப்பட்ட நூல் இது. எட்டு தொகையில் அமைந்த புறத்திணை நூல்கள்ல ஒன்று பதிற்று பத்து. ஆம்பத்தூர் குமத்தூர் கண்ணனார் இவரோட பாடல் பதிற்று பத்துல ரெண்டாம் பத்துல அமைஞ்சிருக்குது. உம்பர்காட்டுல ஐநூறு ஊர் பாட்டு பாடல் பாடி பரிசு பெற்றிருக்கிறாங்க. தென்னாட்டு வருவாயில பாதியும் பெற்றிருக்கிறாங்க. பாட்டுடை தலைவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன பாட்டுடை தலைவராக கொண்டிருக்கிறாங்க.
பதினா நாடு என்று பொருள். நிரையம் என்றால் நகரம். ஒரிய அப்படின்னா நோய் நீங்கிய. புரையோர் சான்றோர் யானர் புதுவருவாய் மருண்டனன் வியப்படைந்தேன். மண்ணுயிர் நிலை பெற்ற உயிர் தொகுதி. சண்டா ஓயாத. கடுந்துப்பு அப்படின்னா மிகு வலிமை. ஏமம்னா பாதுகாப்பு. ஒடியா குறையா. நயந்து விரும்பிய. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நூல் பரிபாடல். பாடல்கள் எழுபது, ஆசிரியர்கள் பதிமூணு புலவர்கள். நூல் வகை அகமும் புறமும் சார்ந்தது. இருபத்தைந்து அடி சிற்றலையும் நானூறு அடி பேரலையும் உடையது. பாவகையால் பெயர் பெற்ற ஒரே நூல் இதுதான். எட்டு தொகையிலேயே அகத்திற்கும் புறத்திற்கும் உரிய நூல் இது. தமிழின் முதன் முதல் இசைப்பாடல் நூல் வந்து பரிபாடல். பண்ணோடு பாடப்பட்ட நூல் இதுன்னு சொல்றாங்க. உரையாசிரியர்கள் எழுபது பாடல் இருப்பதாக கூறுறாங்க. ஆனா இருபத்தி நாலு பாடல் தான் இருக்குது இப்போ. எட்டு தொகை நூல்ல அறம், பொருள், இன்பம், வீடு நான்கையும் கூறக்கூடிய நூல் இந்த பரிபாடல். பாண்டிய நாட்டை சிறப்பிக்கவே பாடப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்நூலுக்கு உரை எழுதியவர் பரிமேலழகர். முதலில் பதிப்பித்தவர் வந்து உவேசா. பாடல் பகுப்பு திருமாலை பத்தி எட்டு பாடல், முருகன் பற்றி முப்பத்தி ஒண்ணு, காளி பற்றி ஒரு பாடல், வையை இருபத்தி ஆறு, மதுரை பத்தி நான்கு பாடல் இருக்குது. நான் அப்படிங்கிற சொல் பரிபாடல்ல மட்டுமே இடம்பெற்றிருக்குது. பின்பு அப்படிங்கிற காலம் காட்டும் இடைநிலை இந்நூல்ல காணப்படுது. அம்பா அப்படிங்கிறது கை நீராடல் பற்றி கூறக்கூடியது. பரிபாடல்ல தாளம் கிடையாது. விசும்புனா வானம், ஊழினா யுகம், ஊழ்னா முறை, பீடுனா சிறப்பு, தன் பெயல் அப்படின்னா குளிர்ந்த மலை, தருபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த அப்படின்னு பொருள், ஈண்டினா செறிந்து திரண்டு. தன்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம், இருங்குன்றம் என்பது திரும திருமால் இருந்த சோலைகள். திருவரை அப்படிங்கிறது அழகர் மலை. திருவரை என்றால் அழகர் மலை என்று பொருள். தன்பரங்குன்றம் அப்படிங்கிறது திருப்பரங்குன்றம் என்று பொருள். இருங்குன்றம் அப்படின்னா திருமால் இருந்த சோலை. நெய்தல், குவளை, ஆம்பல், கமலம், சங்கம், வெள்ளம் என்பன நீண்ட காலங்களை குறிக்கும் பேரெண்கள். காலத்தை குறிக்கக்கூடிய பேரெண்கள். எட்டு தொகை நூல்கள் பற்றிய செய்திகள் நம்ம இதுவரைக்கும் பார்த்தோம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.